ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு பார்க்குறது வந்து நாக சஞ்சீவி புல். இந்த நாக சஞ்சீவி புல் வந்து மழை காலங்களில் நிறைய வளரும். மழை காலங்களில் செலுத்து வளர்ந்துருக்கும். அது எங்கே பார்த்தாலும் காடு அடிக்கி மலை அடிவாரங்கள்லேயும் மலைக்குள்ளேயும் இது அதிகமாக இருக்கும். மாடுகள் நல்லா சாப்பிடும். இது நம்ம உடம்புல ஒட்டிக்கிறோம். மாடுகள் க கால்நடைகள் போனாலே அது உடம்புல ஒட்டி அது விதைகள் பரவும். இப்போ அந்த நாக சஞ்சீவி புல்லை பற்றி நீ பார்ப்போம். தண்ணியில் விட்டால் அது அது இது நெளிஞ்சு சுற்றும். தண்ணியில் அந்த நாக சஞ்சீவி புல்லை வைக்கும்போது அப்படியே நெளிஞ்சு அப்படியே பாம்பு மாதிரி இருக்கும். அதனால நாக சஞ்சீவி புல்லுன்னு இருக்குது. இது அநேகமாக மழை காலம் முடிஞ்சு தை மாத காலங்களில் அதாத்தையும் பூரா காடு அடிக்கி மழை அடிக்கி அதாத்தையும் இருக்கும். அந்த இந்த புல் வந்து நல்ல தெய்வீகமானது. இது எங்கேயும் இல மலிவாக இருக்கும், கிடைக்கும். இப்போ அந்த பு புல்லை பற்றி பார்ப்போம் இன்றைக்கி. அந்த புல்லோட புல் எப்படி இருக்குது, அதனுடைய செடி எப்படி இருக்குது, இலை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதே அந்த புல் நாக சஞ்சீவி புல். இதே இந்த ஒரு சொட்டு தண்ணி ஊற்றோம்னா அப்படியே சுத்தம். இந்த இது விளையாது. இது காஞ்சோம்னா அப்படியே வெடித்து வளையும். இந்த பாருங்க இலை, இது வெடிச்சிருக்கு பாருங்க. இதே இந்த இதே வந்து இந்த இது வெளிஞ்சா வெடிச்சா அப்படியே காஞ்சுன்னா அப்படி வளையும், வளைவாக இருக்கும். வளவை வருந்தா வருதா வருங்க. இதில் இப்படி உருவுனா இந்தா இதில் நம்ம தண்ணி விட்டோன்னே அப்படியே கடிகார முள் மாதிரி இப்படி பாம்பு மாதிரி நெடியும். இதே இந்த இது இது காஞ்சி முருக முருக இந்தா இப்போ இது முருகி வரும்போது இப்படி வரும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதை நம்ம பூஜைக்கு எடுத்துக்கலாம். காஞ்சி முறி இன்னும் காயணும். இன்னும் விளைஞ்சு காயும் போது அது முருகி அப்படியே சுற்றி வரும். இது பூராமே அந்த புல்லு தான். இந்தா இது பூராமே அந்த புல்லு தான். புல்லோட இலை பார்த்துக்கலாம். இது விளையாமல் இருக்குது. விளைஞ்சா இந்தா மு முருகி முருகி நிற்கிது பாருங்க. இந்தா விளைஞ்சது இப்படி எடுத்துக்கலாம். விளைஞ்சி வெடிச்சு இது விதை. இது புல்லோட விதை. நீர் வெட்டனே சுற்ற ஆரம்பிக்கும். இதே நாகவஞ்சி நாக நாக சஞ்சீவியோட புல். இந்த இலை, அது உருவம் எல்லாம் இதே இருக்கும். இது ஒரு புல் வகையை சேர்ந்தது. இதை முறையாக நம்ம வீட்டில் வச்சாலே சில நன்மைகள் நடக்கும். தெய்வீகமான ஒரு சக்தி கொண்ட புல், மலிவாக கிடைக்கும். தை மாதங்களில் இது நல்லா அறுவடை செஞ்சுக்கலாம். அதிகமாக கிலோ கணக்கில் கிடைக்கும். இதை வந்து நம்ம முறையை எடுத்து நம்ம நாகமா மந்திரம் சொல்லி நம்ம பயன்படுத்திக்கலாம். நாக மந்திரம் சொல்லி இது வீட்டில் வச்சாலே நமக்கு வரக்கூடிய தீமைகள் கண்டிஷ்டி மூலிகை எல்லாம் நீங்கும். இதை நம்ம முறையாக பயன்படுத்தி நம்ம நன்மைகளை பயன்படுத்திக்கிறோம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.